வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் சண்டிலிப்பாயில் சீரணி நாகபூஷணி அம்மன் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து தேர் உற்சவம் பாருங்கள். பிரம்மாண்டமாக 3 தேரில் வந்து சாமி வந்து வலம் வர போகுது. அதை பார்க்கறதுக்காக தான் நான் இன்றைக்கு வந்திருக்கேன். வீடியோ அப்படியே தொடர்ந்து மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து வந்திருக்கணும்ண்டு. அதோட வந்து சாமி வந்து வெளியே வாரதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
செய்துங்க தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று எம்பெருமான் வேழமுகத்து விநாயகப் பெருமான் அம்பிகையினுடைய சன்னிதானத்தினுடைய கோபுர வாசலிலே வருகை தந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான கண்கொள்ளா காட்சியோடு வீரமணி திருநாட்டில்
இது பாருங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ தேங்காய் உடைக்கிறதுக்காக வச்சிருக்கணும்.
சிவபூமி என்று சிறப்பித்திருக்கின்ற புண்ணிய பூமியிலே சங்கிலிப்பாடி பதியிலே அருளாசி புரிகின்ற நாகபூஷணி தாயவர்களுடைய குரோதி வருஷத்தினுடைய மகோற்சவ திருவிழாவிலே ரத உற்சவத்தை அங்கே எடுத்து என்கின்ற வகையிலே முருகப்பெருமான் அங்கே கோபுர வாசலிலே வருகை தந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியோடு நாகபூஷணி தாயர்கள் நாகம் புடை சூழ முத்துமணி மாலைகள் இறங்க செந்நிறம் பட்டாடை இறங்க சிம்மாசனத்திலே அழித்தல் தொல்லை ஆற்றுவதற்காக ஏழு லோகங்கள் 14 லோகங்களையும் படைத்தவள் படைத்த வண்ணம் காத்தவள் நாகபூஷணி தாயவளாக அருளாசி புரிகின்ற இந்த சங்கிலிப்பாடி பதியிலே இருந்து வீரமணி திருநாட்டிலே அடியார் குறை தீர்க்கின்ற நாயகியாக நாகம் பூசி வருகை தந்து கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியினை காணுகிறோம் என்பர்களே. பக்தி பூர்வமாக அடியார்கள் அங்கே வெள்ள கோரிக்கையை ஏற்கிறார்கள். நாகபூஷணி தாயவளை இந்த குரோதி வருஷத்திலே தாயவளை என்று பூசித்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற தன்மையினை நாங்கள் பார்க்கிறோம். பக்தி சிரத்தையோடு ஆலயத்தினுடைய கோபுர வாசல் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். நாங்கள் முப்பிறப்பிலே செய்த நல்ல வினை பயன்கள் நல்ல புண்ணியங்களை செய்திருக்கிறபடியினாலே இந்த மகோற்சவ காலத்திலே சிறப்பாக ஆலயத்தினுடைய மகோற்சவ பெருமாளை இருந்து வழித்தரத்துகின்ற சோமஸ்கந்த குருக்களையாவர்களிலே அந்த வழித்தடத்திலே மந்திர உபாசனைகளோடு அந்த எந்திர வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிந்தனைகளை உங்களுக்காக.
அவர்களோட தொடர்புள்ள அல்லது வந்து காரியாலயம் தொடர்புள்ள அடையாளத்தை காட்டி பெற்றுக் கொள்ளவும். மீண்டும் நாங்கள் அறிவிப்போம்.
நாங்கள் ஆலயத்தினுடைய மணிமண்டப வாயிலிலே பார்க்கின்றோம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில்.
வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கு கரம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அந்த தாயினுடைய கடைக்கண் பார்வையை அன்று அபிராமி பட்டருக்கு காட்டியது போல அங்கே மணிமண்டப வாயிலே அன்னையானவள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேண்டுவார் வேண்டும் வரங்களை தருகின்றவளாக இந்த உலகத்திலே அன்னையை போற்றி வழிபாடு செய்கின்ற அடியவர்களுக்கெல்லாம் பிரசித்தி பெற்ற ஆலயமாக பெறுவதற்காக அவளே கதி என்று தாயே உன்னிடத்திலே அடைக்கலம், உன்னாமம் நாங்கள் உச்சரிக்கின்றோம். எங்களுக்கெல்லாம் வாழ்விலே எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் இருக்கிறது, எல்லாம் தீர்த்தருள வேண்டும் என்று தாயை வேண்டி அடியார்கள் பக்தி பூர்வமாக வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் அங்கே அம்பாளுக்குரிய அந்த அலங்கார தெய்வம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான அம்பாளை ஆராதிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தாயின் சீரணி கவியார கரோகரா, அடியார் குறைநீத்த அன்னை கரோகரா, வேண்டும் வரமருளுகின்ற தாய் கரோகரா என்று அடியார்கள் எங்கு பார்த்தாலும் அடியார் கூட்டமாக பக்தியோடு தாய்க்கு எவ்வாறெல்லாம் நேர்த்திகளை நிறைவே வேண்டும் வரங்களை தருகின்ற வித்தகி வருகிறார் அல்லவா. சக்தி பீடங்களிலே அன்னை என்று சொல்லப்படுகின்ற நாகம் புசித்த நாககன்னி அம்பாளுடைய அற்புத திருவருளோடு கூடிய சீரணிக்கே பெருமை தாய் வீற்றிருக்கின்றபடியால் அதனாலேதான் உலகத்திலே எங்கெல்லாம் அடியார்கள் இருக்கிறார்களோ அன்னையை காண வந்தோம். நேரிய மாரியம்மா உன் திருவிழம் புகுந்தன்னாரோ ஆதியாய் அவன்மொழியாய் அண்டமகி ரண்டமாய் 51 லட்சமாய் சோதியாய் வெட்ட வழி
இப்போ பார்த்தீங்கன்னா நேர்த்திக்காக அவ்வளோ கற்பூர சட்டி ஏந்தி வந்திருக்கணும் பாருங்க. இங்கே
அடியளிக்கிறார்கள். எத்தனை எத்தனை விதமாக அடியார்கள் வழிபாடு செய்கிறார்கள். பூமாலை செய்து தாயை வழிபடுகிறார்கள். தாய் எப்படி உலகிலே மிகுந்தவர்களா எப்படி முப்பேர் உண்டாக்கிய தாய் அவள் மெல்ல மெல்ல அசைந்தாடி அங்கே கோபுர வாசலிலே இருந்து தாமரை மலர்களினாலே அம்பாளை அர்ச்சிக்கின்றார்கள். தாய்க்கு வேறு என்ன குற்றங்கள் செய்ய முடியும் என்று இந்த இளைஞர்கள் எல்லாம் தாய்க்கு இருந்து மலர்களினாலே அர்ச்சிக்கின்ற நிகழ்வை நாங்கள் பார்க்கின்றோம். இருந்தும்
வரலாற்று புகழ்மிக்க சீரணி நாகபூஷணி தாயினுடைய கோடி வருஷங்களுக்கு ஓய்வு பெற்று எம்பெருமாட்டியினுடைய தலையை வடக்கை நோக்கி ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அருகிலே சிவகராக பெருமாள் அங்கே இணைந்து தாயவர்களுடைய வருகை ஆலயத்தினுடைய கோபுரத்திலே இருக்கின்ற இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற அதையும் பார்க்கிறோம். சிம்மாசனம் பத்மாசனமாக அந்த ஆசனத்திலே தாயவர்களுடைய நித்திர கோலத்திலே எழுந்தருளி வருகை வந்து கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியினை காண்கிறோம். சூரிய பகவானுடைய வருகை, அந்த சூரிய பகவான் அப்பம் தந்தாபுரமாக பூலகத்திலே இருந்து அங்கே தாயவர்களுடைய அடியார்களுக்கு இன்னல்கள் வராத வகையிலே காத்துக் கொண்டிருக்க தாயவர்களுடைய வருகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என்ன கதை?
உண்மையிலே ஈரேழு 14 லோகத்தையும் படைத்தவள் இந்த நாகபூஷணி தாயவளாக இருந்து இந்த லோகத்தை காத்தருளுகின்ற தாயவள் அழகாக அடியார்களுடைய புயத்திலே சுமக்கப்பட்ட மாதிரி அசைந்து அசைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியினை காண்கிறோம். சிவாச்சாரியார்கள் மலர்தூவி வேதாகமங்களை உபன்யாசனம் செய்து அங்கே தாயவளை வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியும் கற்பூர சட்டி ஏந்தி வழிபாடு செய்கின்ற அடியவர்கள் ஒருபுறமாக, அடியளிக்கின்ற அடியவர்கள் மறுபுறமாக, அங்கே அங்கப்பிரதட்சணம் செய்கின்ற அடியவர்கள் மறுபுறமாக என்று சொல்லி அடியார்கள் கூட்டங்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். நேர்கள் இந்த ஆலயத்திற்கு யாழ்ப்பாணத்திலே நாகபூஷணி தாயவள் என்று சொன்னால் சீரணி பக்தி நோக்கி அடியார்கள் எல்லோரும் எத்தனையோ துன்பங்களை தீர்த்து வைத்தாயம்மா, அடியார்களுக்கு இருக்கின்ற துன்பங்களை தீர்த்து வைப்பாய், காத்தருளும் நாகபூஷணி தாயவள் என்று ஒவ்வொரு அடியவர்களும் மனதுக்குள்ளே தாயவர்களுடைய நாமத்தை சொல்லி சொல்லி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். மிகச் சிறப்பாக நாகபூஷணி தாயவர்களுடைய வருகையை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பக்தி பூர்வமாக அம்பிகையினுடைய திருவருளை தொடர்ந்து உங்களுக்கு சென்றடையும். அழகோ அழகு என்று சொல்லுகிற மாதிரி அனைத்து சிறப்புகளை எல்லாம் நாங்கள் கண்ணார பார்க்கிறோம் அல்லவா? எத்தனை சிறப்புகளை எல்லாம் தாயுடைய திருச்செயலானத்தில் நாங்கள் காண்பதற்கு இரண்டு கண்கள் போதாது, ஆயிரம் கண்கள் வேண்டும் என்று சொல்லுகிற நிலையிலே தாயவள் எங்கள் நாகபூஷணி தாயவள் சீரணி தாயவள் சம்ஹாரம் செய்வதற்காக எழுந்தருளி வருகின்ற அழகை நாங்கள் சாதாரணமாக வார்த்தைகளிலே சொல்லிவிட முடியாது அல்லவா? இன்றைக்கு பெருமாட்டியுடைய திருச்செயல்காலத்திற்கு வருகின்றிருக்கிறார்கள். சங்கிலிப்பாறை பகுதியிலே வாழுகிற அடியவர்கள் மட்டுமா?
இன்றைக்கு சண்டிலிப்பாயோடு தாயுடைய சம்ஹார பெருவிழாவினுடைய பலம் பெற்றுவதற்காக, தாயை தங்கள் மனங்களிலே இடம் பெற்றுக் கொள்வதற்காக ஒவ்வொரு சுப்பனத்தேருக்கு மும்மூர்த்திகள் சகிதமாக எழுந்தருளி வருகிறாய். முன்னே எங்கள் முதற்கடவுளாம் மூத்த கடவுளாம் தமிழ்நாட்டினுடைய முதற்கடவுளாக இருக்கிற ஆறு முகத்தான் எழுந்தருளி வர, அதனை தொடர்ந்து
இங்கால பாருங்க தூக்கு காவடி வந்து கொண்டு இருக்குது.
நிற்க இன்னும் சொற்பகலங்களில் இந்த படையிலே உறைந்திருக்கிற, இந்த படையுடைய இயக்கத்தினமாக இருக்கிற, இந்த உலகத்தினுடைய சக்தியாக இருக்கிற எங்கள் சீரனை தாயவை சங்காரம் செய்ய போகிறாள். அந்த சங்காரத்திற்கு எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களும் சங்காரப்படுவதாக உள்ளமே ஒன்றானதாக விரும்புகிற நாயகி எங்கள் சங்கிலிப்பாய் படையுடைய இயக்கத்தினமாக இருக்கிற எங்கள் சீரணி தாய் அல்லவா? இன்றைக்கு சீரணி
மாமோடையார மடையிலே தாயே தாயே,
ஐயார வாசலிலே தாயே தாயே,
ஆச்சி நாகம் கூடை பிடிக்க தாயே தாயே, நகு நன்னாகம் தாலாட்டும் தாயே தாயே, ஆச்சி தேடன் கூடை பிடிக்க தாயே தாயே, நகு சென்னாகம் தாலாட்டும் தாயே தாயே.
அசடன் கூட பிடிக்க தாயே தாயே, சென்னாகம் தாலாட்டும் தாயே தாயே.
அம்மா சீரணி பதியினிலே தாயே தாயே, அம்மா சிங்காரமாய் கோவில் கொண்டாய் தாயே தாயே.
அசிரணி பதியிலே தாயே தாயே, சிங்காரமாய் கோயில் கொண்ட தாயே தாயே.
நாங்கள் போகின்ற கணக்குகளை அவர்கள் துரிதமாக பக்குவமாக நிறைவேற்றுகிற திருநிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் கண்ணார பார்க்கிறோம் என்பதை. ஆமாம், அக்கினி வடிவம் தாங்கிய அக்கினியிலே முதற்க ஒப்பாற்றாக இருக்கிற அந்த அழகிய முத்திர தேர்தலிலே முத்திர மூர்த்திகள் அவரே உறைந்து விட்டார்கள். இன்னும் சொற்பகளோடு ரதமோடு போகிறது. ஆனந்தவர்கள்
இப்போ பார்த்தீங்கன்னா தேர் இழுக்க வலிக்கிட்டு நம்ம பாருங்க, தேர் நகர வலிக்கிட்டுது.
அவர்கள் வாழ்ந்த பூமியிலே அம்பாளுடைய திருத்தேர் இப்பொழுது ஓடுகிறது. முக்கண்ண முகுந்தன் விநாயகர் பெருமானுடைய 4 சக்கரங்களும் உருளத் தொடங்கிவிட்டன. அரோகரா அம்பாளுக்கு அரோகரா, வேல முகத்தானுக்கு அரோகரா, முக்கள் முதல்வனுக்கு அரோகரா, ஓங்கார மூர்த்திக்கு அரோகரா. வாருங்கள் நாமும் வடம் பிடிப்போம் என்று நானாவிசை அடியவர்களும் வந்து நின்று வடம் பிடித்து வாழ்வு கேட்டு சொர்க்கத்திலே இடம் பிடிப்பதற்கு எத்தனைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கரவ காவடிகள் வரத் தொடங்கிவிட்டன. அங்கே வரிசை வரிசையாக காவடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. கற்பூர சட்டிகள் தாங்கிய அடியவர்கள் ஒருபுறமாக நேர்த்திக்கடன்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க பிரதட்சணம் செய்கின்ற அடியவர்கள் வரிசை வரிசையாக இந்த சரீரம் கிடைத்தது இறைவனை வழிபட்டு முக்தி இன்பம் பெறுவதற்கு என்ற எண்ணத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். இத்தனை சிறப்புமிக்க இங்கிடும் அழகு ஒலிக்கிறது. இப்பொழுது வருகிறது. தேர் என்றாலே தமிழ் மொழியில தேர்ந்தெடு, தெரிவு செய், ஆராய்ந்து செயல்படு என்கின்ற பொருளை தருகின்ற மொழியாக இருக்கிறது. வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள், தெரிவு செய்து வாழுங்கள், நல்ல வழியை கடைபிடித்து வாழுங்கள் என்று அந்த மூன்று சொல்வேர்களும் எங்களுக்கு சொல்லித் தருகின்றன. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், நீர் பூசாத நெற்றி அழகியது என்பதை சொல்லிக் கொடுங்கள், தொட்டு போடாத உருவம் என்பதை சொல்லிக் கொடுங்கள், உண்மை பேசாத வாழ்க்கை அர்த்தமற்றது என்பதை சொல்லிக் கொடுங்கள். சைவப்புலவர் கைலாநாதன் அவர்களிடம் உள்வாங்கிய கையல் நன்றி முகுதனையா அவர்களே. அற்புதமாக தேரானது மெல்ல மெல்ல அசைந்து அசைந்து செல்கின்றது.
இங்கால பக்கம் காத்தடிக்குது. எப்படி இருக்கிறீங்க?
பரவாயில்ல.
VANNI VLOG.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுண்ட பின் வீதியில் வந்து தேர் வந்து வந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, மிகப்பெரிய பறையொண்டு அடித்து முன்னுக்கு உருட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க பறை அடிய. இங்கால பார்த்தீங்கன்னா தேருக்கு பின்னால் எத்தனை காவடிகள் உண்டு பாருங்க. இங்கே முழுக்க தூக்கு காவடி,
என்று சொல்லி மடக்கரித்தை பற்றி பிடித்து தாயவனுடைய
நிறைய காவடி வந்து வந்து கொண்டு இருக்குது.
முன்னொரு காலத்திலே தேவர்களும்
அங்க பிரதட்சணை செய்கிறார்கள் பாருங்க, இவ்வளவு பேருண்டு.
திருவமுகத்தை கடைவதற்காக அங்கே வடக்கயிற்றை பற்றி பிடித்து தாயவனுடைய திருவருள் கிடைத்து சொல்லும்போது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்களை நன்னறி கொடுப்பதும் ஏதும் நான்கினும் எப்பொருளாவது
இந்த வெயிலுக்குள்ள இந்த மணலுக்குள்ள உருளுறாண்டா சும்மா விளையாட்டு இல்லை.
மறைந்தது போது அதிகாரிகள் எல்லோரும் பக்தி செலுத்துகின்ற தாயவனுடைய தீர்ப்பினை செய்திருக்கிறார்.
என்னம்மா
காத்தாகி கடலாகி கடலாகினாய், காத்தாகி கடலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நாளில்லை தாயே உன்னையே.
இங்கால பாருங்க, இவ்வளவு காவடிகள் போய் கொண்டிருக்காண்டு. இப்போ தேர் வந்து சுற்றி வந்து கொண்டிருக்குது. செட்டியான வெயிலாங்கிறாங்க மக்கள் எல்லாம் உண்மையிலேயே வெயிலன்னு பார்க்காம வந்து தேர் இழுக்கிறதுல ஆர்வமாக இருக்கணும். எத்தனை காவடிகள் பார்த்தீங்களா, எவ்வளவு உண்டு.